Hi guys, this is Govindraj from Tirupur. Welcome to our video. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாட்கள் 2023 கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR success STCல வந்து பார்த்தீங்கன்னா 10th first ரிவிஷனுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லா சப்ஜெக்டும் அப்லோட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 10th English first revision test model question paper நடந்து முடிஞ்ச நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எக்ஸாம் நடந்து முடிஞ்சுங்க. ஸோ அதுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2023க்கான கொஸ்டின் பேப்பர் தான். ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கொஸ்டின் பேப்பரோட PDF link நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. ஸோ எல்லா கொஸ்டின் பேப்பருமே ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். நீங்கள் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கின்றதுக்காக இந்த கொஸ்டின் பேப்பர் கிடைச்ச கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து நம்மளா கிரியேட் பண்ண கிடையாது. நடந்து முடிஞ்ச நிறைய திருவள்ளூர், தென்காசி, திருவாரூர், தேனி, காஞ்சி, இப்போ திருப்பத்தூர் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் திருப்புதல் தேர்வு நிறைவடைந்தது. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் யாருக்காவது யூஸ் ஆகட்டும்ன்ற கான்செப்ட்ல தான் ஸோ இந்த வீடியோ நம்ம வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண போறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களோட channel GR success STC subscribe பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாத நாங்கள் போடுற வீடியோ யாராவது ஒருத்தருக்காக யூஸ்ஃபுல்லாக கான்செப்ட் தான் இந்நாள் வரைக்கும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக எகைன் அண்ட் எகைன் சொல்றேன். ஸோ இந்த வீடியோ வந்து எந்த ஒரு இதுலையும் பண்ணலப்பா, நம்ம வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ரிவிஷன் பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கணுன்ற கான்செப்ட்ல தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ எல்லாருடைய நோக்கம் நிறைய நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே நீங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம்ஸ் நல்ல முறையாக எழுதணுன்ற கான்செப்ட்ல தான் இந்த வீடியோஸ் நம்ம போடுறோம். கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் பார்த்தா இதே கொஸ்டின் வரணும்னு சொல்லப்பா, நீங்கள் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்க. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நம்ம சேனல்ல எல்லா சப்ஜெக்ட்டுமே மாடல் கொஸ்டின் பேப்பர் பண்ணோம். ஃபர்ஸ்ட் மிட்டம்ல இருந்து first midterm, second midterm, quarterly, half yearly, தமிழுக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம். தமிழுக்கு மாடல் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் PTA question இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல ரிவைஸ் பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு பப்ளிக்ல we hope to come these all the question, கண்டிப்பா இந்த வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி கொஸ்டின் பேப்பர் போய் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஓவரால் ஒரு 3 கொஸ்டின் மட்டும் ஒரு பார்ட்டி எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ 8 கொஸ்டின் பேப்பர் PDF லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். தேவைப்படும் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் முழுக்க முழுக்க யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லான கான்செப்ட்ல தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். இந்த வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாட்கள் 2023 8 வினாத்தாட்களின் தொகுப்பு. அதாவது ஒரு 8 கொஸ்டின் பேப்பரோட PDF link கூட கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா 1 மார்க். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச பல டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் நடந்து முடிஞ்ச டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். திருவாரூர், தென்காசி, அதே மாதிரி வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல முதல் திருப்புதல் தேர்வு நடந்து முடிஞ்சது. ஸோ அதற்கான கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பார்ட்ல வந்து கொஸ்டின் நம்பர் நமக்கு தமிழ் பொறுத்தும் கொஸ்டின் நம்பர் 1 to 15 வந்து வினாயன் 1ல இருந்து 15 வரைக்கும் ஒரு மதிப்பெண் வினா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்க்கணும்னா வினாயன் 1ல இருந்து 11 வரைக்கும் இருக்கிற கொஸ்டின் பார்க்குறோம். 1ல இருந்து 11 வரைக்கும் கொஸ்டின் வந்து 1 மார்க் தான். புக் பேக் நீங்க ஒரு மதிப்பெண் வினாக்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லெசன் ஒவ்வொரு இயல் முடிஞ்ச உடனே வந்து திறன் வளர்க்க, that means நமக்கு வந்து மொழிபெயர்ச்சி நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மொழிபெயர்ச்சி ஒரு மதிப்பெண் வினாக்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாவே எளிமையா மதிப்பெண் பெற்றலாம். ஸோ நீங்க ஒரு மதிப்பெண் வினாக்கள் எழுதும்போது மறக்காம வந்து ஆப்ஷன் தெரிவுன்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் எழுதி தான் எழுதணும், ஆப்ஷன் விட்டுறாதீங்க. ஸோ சில questions already first midterm, second midterm, quarterly, ஆஃபீல்ல கேட்ட கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் வினா 1ல இருந்து 11 வரைக்கும் கேட்கக்கூடிய வினாக்கள் 12வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுள் கொடுத்துட்டு அதற்கான வினா வந்து கேட்கப்படும். ஸோ அது வந்து அடுத்த கேட்டகரியில் பார்க்கலாம். எகைன் அண்ட் எகைன் சொல்றேன், ஒவ்வொரு கொஸ்டின் வைஸா நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் GR success explain பண்ணியிருக்கோம். இது நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால ஜஸ்ட் வந்து ஒரு நம்ம எப்படி கேட்டிருக்காங்க மட்டும் இந்த பார்ட்ல பார்த்துக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். இந்த வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 10 வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாட்கள் 2023. ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோ இந்த கொஸ்டின் பேப்பர் PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. அது மட்டும் இல்லாத நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி வந்து first midterm, second midterm, quarterly, ஆஃபேலிக்கான PDF லிங்க்கும் தமிழ் மாதிரி வினாத்தாள் PDF link கொடுக்குறோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த 12வது வினாவோட கொஸ்டின்ஸ் தான் கொடுத்தோம். ஒரு 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கவிஞர் காலக்கணிதம், இது வந்து காலக்கணிதத்தில் இருக்கப்பட்ட ஒரு இது. ஸோ கவிஞன் அதே மாதிரி கருப்பட சொற்களில் வரும் நயம் என்ன நயம் கேட்டுங்க. புவி என்னும் சொல்லின் பொருள் என்ன, பிரித்தெழுதுக நானூறு. ஸோ இது எல்லாமே அந்த செய்யுள்ல இருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் தான். ஸோ கொஸ்டின் நம்பர் 1ல இருந்து 15 வரைக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் ரொம்ப எளிமையா நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். ஆனா மறக்காம ஆப்ஷன் எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பார்ட்ல வந்து பகுதி 2ல வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 வினாக்களுக்கு விடையளிக்கணும். ஆனா வினா 21, அப்போ வினா 16ல இருந்து 20 நம்ம 16ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 20 வரைக்கும் இருக்க கொஸ்டின்ல இருந்து 3 வினாக்களுக்கும் வினா 21 வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள். ஸோ கண்டிப்பா எழுதணும் திருக்குறள். இதெல்லாம் வந்து திருக்குறள் வினை என்னும் கூட முடியும் குறட்பாக்கள் ஆரம்பிக்கும் குறள் முடிக்கும் நீங்க திருக்குறள் நல்லா படிச்சா ரொம்ப எளிமை. இது வந்து பகுதி 2 பிரிவு 1. அதுக்கு பிரிவு 2 பாருங்க, எவையும் 5 வினாக்கள் விடையளிக்கணும். ஸோ வினா 22ல இருந்து 28 வரைக்கும் கொஸ்டின். அதே தாவர இளமை பெயர்கள், கலைச்சொற்கள், எம்பளம், ஹியூமானிசம், இதெல்லாம் அதே மாதிரி சிறுபொழுதுக்குரிய கூறுகள் எத்தனை, இதெல்லாம் எப்பவுமே ரிப்பீட்டா கேட்கக்கூடிய கொஸ்டின் கேட்டிருக்காங்க 28 வரைக்கும். அடுத்து பகுதி 3லேயும் மதிப்பெண் பிரிவு 1, பகுதி 3ல பிரிவு 1ல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எவையும் 2 வினாக்கள் 3 வினாக்கள் கொடுத்து இது வந்து தமிழழகனா தமிழனையும் கடலையும் இரட்டோர் மொழிதலிருந்து கேட்டிருக்காங்க. ஸோ 29, 30, 30 அந்த 3 வினாக்கள் இருந்து 2 வினாக்கள் விடையளிக்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொடர்ச்சியும், அதுக்கப்புறம் 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள் 2 கேட்டகரி பார்த்துக்கிறோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். இந்த வினா ஆல்ரெடி சொல்லியிருக்கு, 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2023. தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம முழு மதிப்பெண் பெறுவதற்கு முதலில் நீங்கள் பிடிஏ பெற்றோர் ஆசிரியர் கழகத்தால் வெளியிடப்பட்ட அந்த கொஸ்டின் பேப்பர் 6 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அதை நல்லா கோத்ரூ பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் நடந்து முடிஞ்ச முதல் பருவ தேர்வு, இரண்டாம் பருவ தேர்வு, அதே மாதிரி காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு கேட்கக்கூடிய வினாக்கள் நல்லா எழுதி பாருங்க. அந்த கொஸ்டின் கோத்ரூ பண்ணி எளிமையாக மதிப்பெண் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வந்து பிரிவு 2ல வந்து எவையும் 2 வினாக்கள், இதுவுமே 3 மதிப்பெண் வினாக்கள் தான். அதில் வந்து வினா எண் 34 கண்டிப்பா ஆன்சர் பண்ணணும். அடிபடலாம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா செய்யுள் கேட்டகரியில் கம்பேரிசன் பண்ணும்போது. ஸோ சங்க இலக்கியம் காட்டும் மரங்கள் இன்றைக்கு தேவையான என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளும், அதுக்கப்புறம் இடஞ்சுட்டி பொருளும், அடிபடலாமல் எழுதுன திருவிளையாடல் புராணம், சிலப்பதிகாரம் கேட்டிருக்காங்க. ஸோ ஏதாவது வினா எண் 32, 33 ஒரு கொஸ்டின், 34 கொஸ்டின் கண்டிப்பா இருக்கணும். இது வந்து பிரிவு 2. அடுத்து பிரிவு 3 வந்து பார்த்தீங்கன்னா எவையன் 2 வினாக்களுக்கு தான். அதாவது அணியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலையிடுதல், அதுக்கப்புறம் ஜென்ரல் இலக்கண கொஸ்டின் வந்து கேட்டாங்க. ஸோ 35, 36, 37 ஏதாவது 2 வினாக்களுக்கு விடியல் கம்பல்சரி கிடையாது. அடுத்து பகுதி 4 வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன். அந்த டிரான்ஸ்லேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கொடுக்குற மொழிபெயர்க்க இல்லை, அதுக்கு ஆப்போசிட்ல நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் இங்கே தான். டிரான்ஸ்லேஷன் டப்பா இருக்கு, நம்ம கீழே கொடுக்குற பேசேஜ் காம்பரி உரைநடை படித்தோம் நீங்க, அது வந்து நமக்கு கிடையாது. ஸோ அது அந்த பர்டிகுலரான வினா வந்து செவி மாற்றுத்திறனாளிகளை மாற்று, அதுக்காக தான் இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பப்ளிக்ல நிறைய பேர் இதை ஆன்சர் பண்ணி, இதை நீங்க ஆன்சர் பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அதுக்குன்னு இதுல பார்த்தா குறைவா மாற்றுத்திறன் படைத்த மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு செவி நாளே கூட செவி மாற்றுத்திறன் மாற்று வினா அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் கிடையாது. அதுக்கு போல இது எழுதணுன்றதுக்காக தான் இந்த கேட்டில் கொடுத்துருக்காங்க. இது பப்ளிக்ல கேட்கக்கூடிய பேட்டர்ன் தான், அதனால இங்கே நீங்க ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேட்டில் ஓவராலா வினா 32ல இருந்து 38 வரைக்கும் கொஸ்டின் பார்த்திருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். So Tamil again and again சொன்னா தமிழ் நீங்க எதை படிச்சா எழுதி பாருங்க. எழுதி ஏன்னா நம்ம ஒரு சிலர் சொல்றோம், நிறைய பேர் இப்போ ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டா இருக்காங்கன்னா தமிழ் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் ஒரு சிலர். ஏன்னா ஒரு சிலருக்கு, ஏன்னா நீங்க என்ன காரணம்னா 4 சப்ஜெக்ட் இங்கிலீஷ்ல படிச்சுட்டு ஒரு சப்ஜெக்ட் தமிழ்ல படிக்கும்போது, ஸோ நீங்க என்ன பண்ணீங்கன்னா படிச்சு எழுதி பாருங்க. நீங்க 1000 டைம்ஸ் படிக்கிறத விட ஒரு டைம் படிச்சு எழுதி பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த உரைநடைக்கான வினாக்கள் நீங்க இதை ஆன்சர் பண்ணிடக்கூடாது. இது வந்து செவி மாற்றுத்திறனாளிகளை மாற்று வினா. அடுத்து 39வது வினா வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய உரையும் எய்தரா சாய்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உரை குறிப்பு ஒன்று எய்தரா சாய்ஸ் இது அல்லது அதுதான். 40வது வினா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நைமுறை எழுதுறது. ஸோ இந்த கேட்டகரியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதிப்பெண்ணும் வினையடிகள் கேட்டகரியில் தான் வந்து ஆன்சர். இது வந்து பார்த்தா 5 இல்லை நம்ம ஓவரால் 5 கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து கட்டுரை வடிவில் எழுத இந்த கொஸ்டின் வந்து தன் விவர பட்டியல். ஸோ நாமளா வந்து தன் விவரம் நம்மளோட பயோடேட்டா கிரியேட் 41. 42வது வினா வந்து கட்டுரை பட்டியல், இது வந்து கடிதம். 42 வந்து கடிதம் எழுதணும், இது அல்லது அதுதான். ஸோ ஓவராலா எய்தரா சாய்ஸ் கொஸ்டின் கொடுத்தா இது அல்லது டேரக்டா ஒரு கொஸ்டின் கொடுத்தோம், ஒரு கொஸ்டின் ஒரு எக்ஸாம் 40வது வினால டேரக்டா எழுதும். ஸோ அது வந்து காட்சி அந்த படம் உணர்த்து கருத்தை 5 தொடர்கள் எழுதுதான். ஸோ இது எல்லாமே 5 கொஸ்டின். நெக்ஸ்ட் பகுதி 5 கடைசி பகுதி வேணா அனைத்து வினாக்களுக்கு விடையாக இது அல்லதுதான். ஸோ காற்று பேசியதை போல நிலம் பேசுவதாக எண்ணிக்கொண்டு பேசுக. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் வினாக்கள் ரொம்ப தெளிவாக எழுதணும். இல்ல பள்ளித்தலை இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. பள்ளித்தலையில் கிடைத்த பணப்பை உரிமைப்படுத்திற்கு அது பாராட்டு பெற்றதையும் பற்றி வெளியில் இருக்கும் உறவினருக்கு கடிதம் எழுதுக. ஸோ இந்த கடிதம் கேட்டீங்கன்னா ஸோ இதை 8 மார்க் கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க இந்த கொஸ்டின் பேப்பர்ல. அதே மாதிரி 44வது வந்து பாய்ச்சல் கதை எழுதுங்க. இல்ல அது வந்து உங்கள் ஊரில் கடின உழைப்பா, இதை வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை தொகுத்து எழுதுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 44. 45வது வினா நாட்டு விழாக்கள் விடு, இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரை இல்லை மழைநீர் சேகரிப்பு என்ற தலைப்பு கட்டுரை. So that's it. So வினா எண் 1ல இருந்து 45 வரைக்கும் இருக்க கொஸ்டின் பேப்பர் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல கேட்ட கொஸ்டின் இது. இந்த கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்ன் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GRS ஒவ்வொரு கொஸ்டின் வைஸாக எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காலாண்டு அரையாண்டு தேர்வுக்குலாம் நம்ம தெளிவான முறையில் வந்து பார்த்தா விளக்கியிருக்கோம். ஸோ அதுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் PDF லிங்க்கும் இதில் கொடுக்குறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி. இது முதல் வினாத்தாள். அடுத்த வினாத்தாள் மற்றும் ஒரு வினாத்தாள் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எகைன் அண்ட் எகைன் சொல்கிறப்ப இது வந்து நாம கிரியேட் பண்ண கொஸ்டின் பேப்பர் கிடையாது. திருப்பி சொல்றோம், இது வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச பல மாவட்டங்களில் தேர்வானது முதல் திருப்புதல் தேர்வு நடந்து முடிஞ்சது. ஸோ அந்த வினாத்தாள்களும் நிறைய பேர் கேட்டதுனால தான் ஸோ நம்ம கொஸ்டின் பேப்பர் எடுத்து அப்லோட் பண்றோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொடுத்துருக்க வினா வந்து ரொம்ப தெளிவா இல்லை அப்படின்றா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற வினா வந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிங்க. எல்லா கொஸ்டின் பேப்பரும் ஒரே இடத்துல கொடுத்தோம்னா நீங்க நிறைய பேர் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திப்பீங்க இல்லையா? அதனால தான் அந்த வினாக்கள் இது பண்றோம். வேற எந்த நோக்கத்துக்கும் நம்ம பண்ணலப்பா. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் ஒரே இடத்துல இருக்கும்போது நீங்க ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப எளிமையா இருக்குன்றதுக்காக தான். நெக்ஸ்ட் இந்த வினாத்தாள் வினா 1ல இருந்து இந்த பகுதி 1ல இருந்து 11 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 11 வினாக்களுக்கும் நான் பார்த்தீங்கன்னா புக் பேக்ல இருந்தா எல்லா வினாக்களும் அதிகப்படியான வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ எகைன் அண்ட் எகைன் சொல்றேன், நீங்க புக் பேக்ல இருக்க கொஸ்டின் நல்லா படிச்சுன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள் ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். ஆப்ஷன் மறந்துடாதீங்க, ஆப்ஷனோட எழுதணும். அதுக்காக தான் இந்த கேட்டல. ஸோ இந்த கேட்டகரியில் 15 வினாக்களுக்கு 11 வினாக்களுக்கும் ரொம்ப எளிமையான முறை எழுதுனா. ஸோ இந்த கொஸ்டின்ல சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துல வந்து சில கொஸ்டின் செய்யுள் உரைநடை பார்ட்ல கம்பேர் பண்ணி தான் இருக்கும். ஸோ ஒரு மதிப்பெண் வினாக்கள் நான் எகைன் சொல்றேன், PTA இதுக்கு முன்னால் நடந்து முடிஞ்ச முதலிட பருவத் தேர்வு, இரண்டாம் பருவத் தேர்வு, காலாண்டு அரையாண்டு தேர்வு வினாக்கள் தெளிமையாக நீங்க கோத்ரூ பண்ண ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ எகைன் அண்ட் எகைன் சொல்றேன், இந்த பேர்ல நம்ம இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்களோட அதுக்கடுத்து நம்ம நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து கம்பேரிசன் பண்ணும்போது சில கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து நிறைய பேர் மிஸ் பண்றீங்க. அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து எழுதும் போது ஆப்ஷன் எழுதாத விட்டுங்க, ஆப்ஷன் தெளிவாக எழுதுங்க. அடுத்தது வந்து இதே கேட்டகரியில் வினாயன் 16ல இருந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் 1ல இருந்து 15 வரைக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வினாயன் 16ல இருந்து இந்த கேட்டகரி வந்து ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே கொடுத்துருக்கோம். 16ல இருந்து 21 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். அந்த 16ல இருந்து 20 வரைக்கும் 3 கொஸ்டின் ஆன்சர் பண்ணி 20 வரைக்கும் கம்பல்சரி பண்ணோம். அடுத்தது வினாயன் 22ல இருந்து இதுலையும் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் கொடுத்துருக்கோம். இதுல இந்த பார்ட்ல வந்து இப்போ வேணா 22 28 வரைக்கும் இருக்கும். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலைந்து பகுபத உருவாக்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எப்படின்னா அதே மாதிரி பார்த்தா நம்மளோட சேனல் GR success ஸ்டீஸ்ல இலக்கண குறிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது, பகுபத உருவாக்கணும் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதுக்கெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாத அழகீட்டு வாய்ப்பாடு ரொம்ப எப்படி எளிமையான முறையில் கண்டுபிடிக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்க பயன்படுத்திங்க. ஓவராலாக இந்த கேட்டகரியில் விநாயகன் 1ல இருந்து 28 வரைக்கும் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து ஒரே கேட்டகரியில் கொடுத்துருக்கோம். நீங்க ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் இந்த கொஸ்டின் பேப்பர் 2 பேஜஸ் தான் இருக்கும். ஸோ அதனால இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா முதல் திருப்புதல் தேர்வு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாட்கள் 2023க்கான கொஸ்டின் பேப்பர் தான் இது. வந்து எகைன் சொல்றேன், இந்த கொஸ்டின் பேப்பரோட PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். தேவை பாருங்க, டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் நீங்க பயன்படுத்திக்க. ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சு இந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் படிக்கணுன்றது நேரத்தில் வச்சுக்காதீங்கப்பா. ஃபர்ஸ்ட் நீங்க ரிவைஸ் படிச்சு முடிச்சுட்டு இந்த கொஸ்டின் நம்ம படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ரிவிஷன் பர்பஸ் பயன்படுறேன். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா 2 பேஜஸ்ல இந்த கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. கொஸ்டின் வினா 29ல இருந்து 45 வரைக்கும். ஸோ 29வது கொஸ்டின் வந்துன்னா இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடரில் அமைத்தல். இது வந்து 3 மதிப்பெண் வினாக்கள். அல்லது உரைநடை பத்தி உரைப்பத்தி படித்து வினாக்கள் படித்து 36. 31வது கொஸ்டின் மலைப்படுகடாம் குறிப்பு ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இந்த 3 வினாக்கள் இருந்து 2 வினாக்களுக்கு விடையளிக்கணும். அடுத்தது பிரிவு 2ல எவையான 2 வினாக்களுக்கு அது 34வது வினா கம்பல்சரி, ஐ மீன் செய்யுள் உரைநடை கேட்டகரியில் நம்ம வந்து கம்பேர் 32, 30, 34. அதுக்கப்புறம் எவையான 2 வினாக்கள் வந்து சுருக்கமாக விடையளிக்கிறதுலும் இந்த கேட்டகரியில் கம்பேர் பண்ணால் அணியும் அழகிடுதல், அதுக்கப்புறம் இலக்கணத்திலிருந்து பொதுவாக கேட்டது. அடுத்து வந்து அனைத்து வினாக்கள் விடையளிக்கணும். 38வது கொஸ்டின் இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எதிராட்சி இறைவன் புலவர் இடைக்கடனார் குரல் செவிசாய்ந்த நிகழ்வு எடுத்துங்க. அதே மாதிரி தான் கருணையாளியின் தாய்மார், இதுல இது எல்லாமே வந்து புக் பேக்ல தான் கேட்டிருக்கோம். அடுத்து 39வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மரம் நடும் விழா வந்திருந்த சிறப்பு விருந்தினர் பள்ளியின் தேசிய பசுமை படை பாதுகாப்பு படை சார்பாக நன்றி உரை எழுதுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மாநில நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் என்ற தலைப்பின் பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்து மடல் எழுதுங்க. ஸோ இது வந்து எதிராச்சா. 40வது கொஸ்டின் வந்து காட்சியை கண்டு கவிஞர் ஒரு பயணத்தில், இதுக்கு வந்து சாய்ஸ் கிடையாது. 41வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா படிவம். 42வது கொஸ்டின் டிரான்ஸ்லேஷன், அதே மாதிரி செவி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாற்று வினாக்கள். ஸோ இது வந்து எல்லாமே எதிராச்சா இருக்கணும். நெக்ஸ்ட் பகுதி 5 வந்து மதிப்பெண் 24 3 கொஸ்டின் 3 வினாக்களுக்கு எடுக்கணும். ஸோ முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இல்ல இந்த கொஸ்டின் அப்புறம் தமிழன் சொல்வனம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்தின் தேவை பற்றியும் தமிழ் மன்றத்தையும் பேசுவதற்கான ஒரே குறிப்பில் எழுத. இது வந்து 43. 44 அன்னமையாவும் இல்லைன்னா கந்தசாமியின் பாய்ச்சல் கதை பற்றி எழுதணும். ஸோ இது ரெண்டுமே ஏதிரா சாய்ஸ் தான், நான் டீடைல் இருந்து அது துணை பாடத்தில் விரிவானத்தை கம்பேர் பண்றோம். அடுத்து 48வது கொஸ்டின் பொதுக்கட்டுரை, நாட்டு விழாக்கள் விடுதலை போறோம் இல்லை விண்வெளியின் கல்பனா சாவ்லா என்ற தலைப்பு கட்டுரை எழுது. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் வினாத்தாள்கள் பொறுத்த வரைக்கும் எகைன் அண்ட் எகைன் சொல்றேன், நீங்க ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்க. அது மட்டும் இல்லாத இதுல கேட்டிருக்க நம்ம இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி சார் இது பண்ணா, ஃபர்ஸ்ட் நீங்க படிச்சதுக்கு நல்லா படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் நீங்க வந்து கோத்ரூ பண்ணும்போது எந்தெந்த கொஸ்டின்லாம் நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்றதுக்காக நீங்க வந்து திருப்புதல் பகுதிக்காக தான் இந்த வினாத்தாள் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர் எகைன் சொல்றேன், இது நாம் கிரியேட் பண்ணல, இது ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச பல மாவட்டங்களிலோட வினாக்களின் தொகுப்பு தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க ரிவிஷன் பர்பஸ்க்கு யாராவது ஒருத்தருக்காக பயன்படுத்தணுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் 2 கொஸ்டின் பேப்பர், இன்னொரு கொஸ்டின் பேப்பர் வந்து ஃபைனலா இன்னொரு கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஏன்னா ஒரு 2-3 கொஸ்டின் பேப்பர் ரிவைஸ் பண்ணும்போது தான் அடுத்த கொஸ்டின் பேப்பருக்கான கேன்சல் பண்ணுவோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். இந்த வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2023 8 வினாத்தாட்களின் தொகுப்பு. ஸோ இந்த கொஸ்டின் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மாவட்ட அளவிலான முதல் திருப்புதல் தேர்வுக்கான வினாக்கள் தான். இந்த வினாக்களுக்கான PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும், நீங்க தேவைப்படும் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச இந்த பகுதியில் வந்து கொஸ்டின் நம்பர் 1ல இருந்து வினாயன் 1ல இருந்து 11 வரைக்கும் கேட்டுருக்கோம். ஸோ இதுலேயே நம்ம சில கொஸ்டின்லாம் ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR success சிலப்பதிகாரத்தை மணிமேகலை அமைந்த பாவினம் நமக்கே தெரியும், நிறைய கொஸ்டின் கம்பேர் பண்ணணும். அதே மாதிரி இரு நாட்டாரசும் தும்பைப்பு வெளிச்சம் இதெல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையிலே ஆஃபைல வந்திருக்க கொஸ்டின் தான். ஸோ மேன்மை தரம் அறத்துல மேன்மை தரம் தமிழுக்காக உலக தமிழ் மாநாடு நடத்திய முதல் நாடு எது? ஸோ இது எல்லாமே நம்மளோட சேனல் GR சக்சஸ்ல இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பகுதியில் வினாயன் 1ல இருந்து 11 ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு முழு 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 மதிப்பெண் பெறுவதற்கான ஒரே ஒரு வழிமுறை, நீ முதல்ல புக் பேக் கொஸ்டினும் PTA question, இதுக்குனால வெளியிட்ட PTA கொஸ்டினும் ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச முதல் பருவத்தேர்வு, முதலிடை பருவத்தேர்வுல இருந்து அரையாண்டு தேர்வு வரைக்கும் நடந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்க மார்க் கொஸ்டின் வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். எளிமையா மதிப்பெண். ஆனால் மறந்துடாதீங்க, 1 மார்க் எழுதும் போது ஆப்ஷன் எழுது. வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2023 தான். ஸோ தமிழ் நீங்க வந்து நிறைய நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்றவ நம்மளோட தாய்மொழி தமிழ் சொல்லும்போது முதல்ல எழுதி பாருங்க. நிறைய பேர் வந்து தெரிஞ்ச வார்த்தைகள் இந்த லாலா வேறுபாடு, நானா வேறுபாடு, ராரா வேறுபாடு நிறைய மிஸ்டேக்காக எழுதிங்க. ஸோ அதில் கரெக்ட்னா நீங்கள் 1000 டைம்ஸ் இல்லை 2000 டைம் நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்து என்னால் ரொம்ப எளிமையான முறையில் எழுத முடியல, நீங்கள் பெட்டர் டு ரைட் எழுதி பார்த்து கரெக்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம எளிமையாக மார்க் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து 12வது வினாக்கான கொஸ்டின் 12, 13, 14 ஒரு செய்யுள் கொடுத்து பாடலை படித்து விடையளிக்க. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிக்கலாம். இது எப்பவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எதுகை மோனை கான்செப்ட் கண்டிப்பாக கேட்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்ணுக்கு 1லேருந்து 15. அடுத்து பகுதி 2 மதிப்பெண்கள் 18 வந்து பிரிவு 1ல எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் குறிக்கிற வினா எண் 21 கட்டாய வினா. அப்போ 16லேருந்து 20 வரைக்கும் 3 வினாக்கள். வசன கவிதையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரட்டொரு மொழிதல் என்றால் இந்த கொஸ்டின் அடிக்கணும். அப்போ குன்றேறி யானைப்போர் கன்றற்றால், ஸோ அந்த குறள் வந்து கேட்டிருக்காங்க 20. அப்போ 16லேருந்து 20 வரைக்கும் இருக்க கொஸ்டின் 3 கொஸ்டின், 26 கொஸ்டின் கண்டிப்பா அனுப்பணும். இது பகுதி 2ல பிரிவு 1. அடுத்து பிரிவு 2 பார்த்தீங்கன்னா எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடணும். அப்ப 22 வினா 22ல இருந்து 28 வரைக்கும் இருக்க கொஸ்டின் இருந்து 5 வினாக்கள். அப்ப சொற்களை பிரித்து பார்த்து பொருள் தருக, இதெல்லாம் வருந்தாமரை பின்னாக்கு அப்படி ரொம்ப ஒழித்து எப்பவுமே பகுவதற்கு மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலைச்சொற்கள் டெம்பஸ்ட், அல்ட்ரா வயலட், தீவகணியின் வகையில் என்னென்ன, இரு சொற்களை ஒரே தொடர்மிக்க கோல் கோல் கோல், இதெல்லாம் இது வந்து டைரக்டா அந்த மொழிபெயர்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த பகுதியில் வினாயன் ஒரு மதிப்பெண் 12, 13, 14, 15, 2 மதிப்பெண் வினாக்கள் 2 பகுதியும் பார்த்துருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். தமிழ் பொறுத்தன வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றோம், 8 மதிப்பெண் வினாக்களுக்கு நீங்க நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ நிறைய பேர் 8 மார்க்ஸே தொடர்றது நெடுவினாக்கள் முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஸோ இதில் கேட்டிருக்க நெடுவினாக்களையே நீங்க மார்க் பண்ணி டிடிஏ கொஸ்டின்ல கேட்டு நெடுவினாக்கள் மார்க் பண்ணி படிச்சு எழுதி பாருங்க. கண்டிப்பா முல்லைப்பாட்டுக்குரிய கார்கால செய்திகள். ஸோ இந்த கொஸ்டினா அதே மாதிரி கூத்தனை கூத்தராற்று படையெல்லாம் கம்பேர் பண்ணி ஸோ இந்த கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஸோ அதெல்லாம் நீங்க படிச்சு நல்லா எழுதி பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகுதி 2 மதிப்பெண்கள் 18 பிரிவு 1ல எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமா. ஸோ இதுல வந்து ரொம்ப ரொம்ப தலையை கொடுத்தும் தலையை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இளஞ்சுட்டி பொருள் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ 30வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நடை, ஐ மீன் பேசேஜ் கம்பேர் பண்ணோம். 36 வாழை இலை விருந்து சிறுகுறிப்பு, இதுவுமே ரொம்ப முக்கியமான. எப்படி மலைப்படுக்கணும் குறிப்பு வரைக இதெல்லாம் கம்பேரிசன் பண்ணா ஸோ இந்த 3 வினாக்கள் வந்து 2 வினாக்கள். அடுத்து பிரிவு 2 பாருங்க, எவையேனும் 2 வினாக்களுக்குன்னு நம்ம சொன்ன கொஸ்டின் கூத்தனை கூத்தராற்றுப்படுது மலைப்படுக்கலாம் அப்படின்னு 34வது கண்டிப்பா. அப்போ 32 33ல இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் ஆகும். 34வது கொஸ்டின் கண்டிப்பா அடிபடலாம் இல்லை. That means வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் மனப்பாட பகுதி. இதில் என்ன கேட்டா விருந்தினனாக என தொடங்கும் பாடலும் தூசும் துகிலும் இதில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார பாடல் எய்தரா சாய்ஸ் ஏதாவது ஒன்று எழுதினா போதும். ஸோ 32 34 வரைக்கும் ஏதாவது 2 வினாக்கள் 34 கண்டிப்பாக. அடுத்தது பிரிவு 3 எவையேனும் 2 வினாக்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அணியும் அலைகிடுதலும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண வலுவமைதி எத்தனை விருப்பம் அவையாவை. இது வந்து பார்த்தீங்கன்னா இக்குறப்பில் பயின்று வந்த அணி வந்து தேவரணியர் கயல் அவரதம் மேவலம் செய்தொழுகலாம், ரொம்ப முக்கியமான அணி. அதுக்கப்புறம் அலைகிடுதல் வந்து ரொம்ப எளிமையாக பண்ணலாம். நம்மளுடைய சேனல் GR success டெஸ்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க அதை பயன்படுத்திக்கணும். அடுத்து பகுதி 4 வந்து அனைத்து வினாக்கள். இறைவன் புலவர் இடைக்காடனை குரலுக்கு செவிசாய்ந்த நிகழ்வின் ஐதொடர் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பொருள் செயல்வை குறித்து வள்ளுவர் திருக்குறள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது 38. 39வது வினா வந்து கடிதம். இதில் கடிதம் மாநில நடைபெற்ற மரம். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்மளுடைய இதுக்கு முன்னால் பார்த்த கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. இல்லை மாற்றுச் சான்றிதழ் உமது தலைமை ஆசிரியருக்கு விண்ணப்பம் டிசி வாங்குறது. ஸோ ஓவராலாக இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 3ல 20 வினா 29 39 வரைக்கும் இருக்க வினாக்கள் பார்த்துருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கேட்டகரி பார்க்கலாம். இந்த வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாட்களின் தொகுப்பு தான். ஸோ இந்த மாதிரி வினாத்தாட்களுக்கான PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். எகைன் அண்ட் எகைன் சொல்றேன், இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ஆல்ரெடி நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிடிஎஃபாக கிரியேட் பண்ணி ஒரே பிடிஎஃப்ல கொடுக்குறோம். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. வேற எந்த நோக்கத்தும் நம்ம கொடுக்கலப்பா. நம்ம போடுற வீடியோ யாரோ ஒருத்தருக்கா யூஸ்ஃபுல்லாக கான்செப்ட் தான் போடுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபைனல் இந்த பகுதிக்கான ஃபைனல் கேட்டோம்னா வினா 40 நமக்கு இது காட்சி கண்டு கமெண்ட் எழுதல். 41வது படிவம் நிரப்புதல் கொடுத்துருவோம். 42 வந்து நிகழ்கலைகளை பாதுகாக்கும் வளர்க்கும் மேன்மேலும் பரவலாக்கும் உங்கள் ஆலோசனை. நிகழ்கலைகள் ரொம்ப முக்கியமான இல்லை வந்து டிரான்ஸ்லேஷன். இந்த டிரான்ஸ்லேஷன் நம்மளோட சேனல் GR success டிசில நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அடுத்தது பகுதி 5 கடைசி இறுதி பகுதி அனைத்து வினாக்களுமே 43வது தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்தின் தேவை குறித்தும் விவரித்துள்ளது. ரொம்ப முக்கியம். செயற்கை நுண்ணறிவு தற்காலத்தில் அதே பார்த்தீங்கன்னா மின்னியல் அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் அந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அது அன்னமையா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துணைப்படத்து அழகர்சாமி ஒருவன் இருக்கிறான் அந்த ஏதரா சாய்ஸ் தான். 45 விண்வெளியும் கல்பனா. இந்த கண்டிப்பா இந்த துணைப்படம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு, நீங்க நல்லா படிச்சுக்கங்க. அது குறிப்பில கொண்டு கட்டுறது மழைநீர் பாதுகாப்பு, விண்வெளி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லாவும், அதே மாதிரி நிகழ்த்துக்கலைகளை கம்பேர் பண்றது, நாட்டுப்புற நாட்டு நலப்பணி திட்டத்தில் மாணவர்களின் பங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காடுகள். ஸோ இது மாதிரி இருக்கிற நம்ம பொதுக்கட்டு புக் பேக் இருக்க பொதுக்கட்டில ரொம்ப தெளிவாக படிச்சு வச்சுங்க. ரொம்ப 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 எளிமையா இருக்கும். ஸோ ஓவராலா இந்த பகுதியில 3 வினாத்தாட்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோவில் வந்து வரக்கூடிய ஆல்ரெடி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து தொகுத்து தான் நம்ம இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். நீங்க ரிவிஷன் பர்பஸ்க்கு யாருக்கா யூஸ் ஆகட்டும்ன்ற கான்செப்ட்ல தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். தமிழ் பொறுத்தன வரைக்கும் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட்ல முதலிடை பருவத்தேர்வுல இருந்து அரையாண்டு தேர்வு வரைக்குமே நிறைய சொல்லியிருக்கோம். எப்படி நம்ம எழுதுறது என்ன பண்ண சொல்லிட்டு உங்க மிஸ்ஸும் சார் என்ன சொல்றாங்களோ அதை சரியா ஃபாலோ பண்ணிக்க. இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து யாருக்காவது ஒருத்தருக்காக யூஸ்ஃபுல்லான கான்செப்ட்ல தான் எல்லா கொஸ்டின் பேப்பரும் நம்ம எங்களுக்கு கிடைச்ச கொஸ்டின் பேப்பரை பிடிஎஃபாக கிரியேட் பண்ணி ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள் வரும், ஆப்ஷன் மறந்துடாதீங்க, ஆப்ஷனோட எழுதுங்க. அதே படிமம் நிரப்பும்போது வினாயன் கண்டிப்பாக பண்ணணும். அதிலே சில நேரம் வினாயன் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி அதே போல் பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் வினாக்கள் எழுதும்போது ரொம்ப தெளிவாக எழுதுங்க. நிறைய பேர் 8 மதிப்பெண் வினாக்கள் எழுதுறதில்லை. ஸோ அதெல்லாம் எழுதி பார்த்து எழுதுங்க. தமிழ்ல நம்ம நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல வந்து எதை படிச்சு எழுதி பாருங்க. எந்த சப்ஜெக்ட்னாலும் படிச்சு எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக மதிப்பெண்கள் பெற்று விடலாம். ஸோ நம்மளுடைய சேனல் GR success இதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம்லேருந்து ஆஃப் இயர்லி வரைக்கும் நிறைய எல்லா சப்ஜெக்ட்டுமே மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டோம். ஸோ அது நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போ ரீசன் நடந்துட்டு இருக்க ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்சுது. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல இனிதான் வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸாம் நடக்குது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே first revision test model question paper போட்டிருக்கோம். எகைன் அண்ட் எகைன் நம்ம எந்த ஒரு நோக்கத்திலையுமே இந்த கொஸ்டின் பேப்பர் போடலப்பா. நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற கான்செப்ட் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி definitely will explain next video. ஒரு சிலர் நினைக்கிறேன் அந்த கொஸ்டின் பேப்பர் நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம் சார்னா, ஒரு சிலர் பார்க்காத இருப்பீங்களா, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும் கான்செப்ட் தான் அந்த வீடியோ போடுறோம். ஸோ எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கிட்டோம். எக்ஸாம் டைம் ஒரு ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற கான்செப்ட்ல தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய channel GR success STC subscribe பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாத எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன் நினைக்க வேண்டாப்பா. நம்ம போடுற வீடியோ யாராவது ஒருத்தருக்காக யூஸ்ஃபுல்லாக ஆகட்டும், அதில் பயன்படுத்தின கான்செப்ட் தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். So once again thank you from GR Success STC. Those who like our video, those who share our video, those who still supporting our channel GR Success STC, thank you, thank you, thank you all. இந்நாள் வரைக்கும் நம்மளுடைய சேனல் GR Success STC நிறைய பேர் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாம போட்டிருக்கிற கான்செப்ட் எல்லாமே ஸோ எங்களுக்கு என்ன லேர்ன் பண்ணியிருக்கோமோ அதை வச்சு தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ வேற எந்த நோக்கத்திலையும் பண்ணலப்பா இது வந்து. ஸோ நாம படிச்சிருக்கோம் அப்படின்ற நம்மளோட இருக்கக்கூடாது, நாலு பேருக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் பேராகிராஃப். ஒரு 10th standard எக்ஸாம்ல சொல்லணும்னா நம்ம சும்மா பேருக்காக சொல்லப்பா, நீங்கள் போட்டிருக்க பேராகிராஃப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த பேராகிராஃப் நீங்கள் ரொம்ப எளிமையாகவே எப்படி நம்ம எப்படி ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணோம். அது மட்டும் அதே மாதிரி மேத்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். பேராகிராஃப் பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதினா போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தெளிவான பாயிண்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க. மேத்ஸும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் பேப்பர் நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம கிரியேட் பண்ண கொஸ்டின் பேப்பர் அதை நாமளே கிரியேட் பண்ணி தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரிவிஷன் பர்பஸ்க்கு நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால நிறைய பேர் கேட்டதுனால அந்த வினாக்கள் எங்களுக்கு கிடைச்ச வினாத்தாக்கள் எடுத்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க. இந்த பர்டிகுலரான வீடியோ, ஐ மீன் கொஸ்டின் பேப்பரோட PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. இது ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச ஒரு 8 டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் எங்களுக்கு கிடைச்ச கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிச்சுன்னா அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து நம்ம அப்லோட் பண்றோம். நீங்க அதை ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. ஸோ வரக்கூடிய முதல் திருப்புதல் தேர்வு, இரண்டாம் திருப்புதல் தேர்வு, மூன்றாம் திருப்புதல் தேர்வு மற்றும் பொதுத் தேர்வை நல்ல முறையில் எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்று இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமைவதற்கு எங்களுடைய சேனல் GR success ST சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. இந்நாள் வரைக்கும் நம்மளுடைய சேனல் GR success STCக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அனைவருக்கும் எங்களுடைய சேனல் GR success team சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you, thank you all.